அறியப்படாத ஆலயங்கள் அருளும் அற்புதங்கள். வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, உங்கள் ஆன்மீக ஆலயம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். காஞ்சிபுரம் மணிமங்கலத்தில் அமைந்துள்ள தர்மேஸ்வரர் திருக்கோயிலின் மகத்துவத்தை காண்போம். காஞ்சிபுரம் மாவட்டம் மணிமங்கலம் என்னும் தொன்மைச் சிறப்பு வாய்ந்த கிராமத்தில் காலத்தை வென்று கம்பீரமாக நிற்கும் அருள்மிகு தர்மேஸ்வரர் திருக்கோயிலாகவும். தர்மேஸ்வரர் கோயில் உருவானதற்கு ஒரு அற்புதமான கதை உண்டு. முற்காலத்தில் மணிமங்கலத்தை ஆண்ட ஒரு பல்லவ மன்னன் தர்ம சிந்தனையிலும் சிவபக்தியிலும் சிறந்து விளங்கினான். ஒரு நாள் சிவபெருமானே ஒரு சாதாரண அடியாரைப் போல மன்னனிடம் வந்து தான் மிகவும் ஏழை என்றும் தானம் செய்யுமாறும் வேண்டினார். மன்னன் தானம் செய்ய முன் வந்த போது அடியாரோ ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கோயில் கட்டித் தருமாறு கேட்டார். மன்னன் ஆச்சரியப்பட அடியாராக வந்த சிவபெருமான் தனது சுயரூபத்தைக் காட்டி அருளினார். மகிழ்ந்த மன்னன் சிவன் குறிப்பிட்டுக் காட்டிய இடத்தில் கோயிலை எழுப்பி சுவாமிக்கு தர்மேஸ்வரர் என்று பெயரிட்டான். இந்த தலத்தில் தர்மம் தழைக்கும் என்பது ஐதீகம். மங்கை வழிபட்ட மங்களேஸ்வரர் வரலாற்றுப் பின்னணி. பல்லவர் சாளுக்கிய போர். காமாட்சி தேவியின் தோழியான மங்களை என்பவள் இத்தலத்தில் சிவபெருமானை வழிபட்டாள் என்றும் கூறப்படுகிறது. அவள் சிவ பூஜை செய்ய ஒரு சிவலிங்கத்தையும் தீர்த்தம் ஒன்றையும் உருவாக்கினாள். அவள் வழிபட்டமையால் சுவாமிக்கு மங்களேஸ்வரர் என்றும் தீர்த்தத்திற்கு மங்கள தீர்த்தம் என்றும் பெயர் ஏற்பட்டது. கிறிஸ்து பிறப்பு ஏழாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னன் நரசிம்மவர்மன் மற்றும் சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசி ஆகியோருக்கு இடையே நடந்த பெரும் போர்களுக்கு மணிமங்கலம் சாட்சியாகும். இக்கோயில் பல்லவர் சிற்பக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். தர்மேஸ்வரர் கோயிலின் சக்தி மற்றும் பலன்கள். மக்களின் குறைகளை தீர்க்கும் சக்தி, தர்மம் தழைக்க, கர்ம வினைகள் நீங்க மன தூய்மை. தர்மேஸ்வரரை வழிபடுவதன் மூலம் நீதி கிடைக்கும், கர்ம வினைகள் நீங்குவும், அகங்காரம் அழியும். நீதி கிடைக்காதவர்கள், தர்மம் தழைக்க விரும்புபவர்கள் இங்கு வேண்டிக் கொள்ளலாம். இங்கு சுவாமியை வேண்டிக் கொள்ள தர்மம் செய்யும் எண்ணம் உண்டாகும் என்றும் நம்பப்படுகிறது. மன தூய்மை பெறவும் ஆணவம் நீங்கவும் இத்தல வழிபாடு உதவுகிறது. கல்வி, ஆரோக்கியம், அந்த சுப காரியங்கள். கல்வி, கலைகளில் சிறக்கவும், திருமணம், குழந்தை பாக்கியம் பெறவும், நவக்கிரக தோஷங்கள் நீங்கவும் இந்த கோயில் சக்தி வாய்ந்தது. அம்பாள் ஸ்ரீ வேதாம்பிகை மற்றும் சதுர்வேத விநாயகரை வழிபடுவதன் மூலம் கல்வி ஞானம் பெருகும். சந்திர தோஷங்கள், மனநோய் போன்ற பாதிப்புகள் நீங்கவும் அமைதியும் நேர்மறை அதிர்வுகளும் பெறவும் இத்தல வழிபாடு உதவுகிறது. கோயில் அமைப்பு, பொது அமைப்பு அண்ட் கட்டிடக்கலை சிறப்பு. இக்கோயில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கோபுரங்கள் இல்லாமல் உறுதியான சுற்றுச்சுவர்களுடன் கோட்டை போல கட்டப்பட்டுள்ளது. இக்கோயிலின் விமானம் கஜபிருஷ்ட யானையின் பின்பகுதி போன்ற அமைப்பில் உள்ளது. இது பல்லவர் கால கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். மூலவர், அம்பாள், பரிவார தெய்வங்களின் தனித்துவங்கள். கருவறையில் மூலவர் தர்மேஸ்வரர் லிங்க வடிவில் அருள்பாலிக்கிறார். அம்பாள் ஸ்ரீ வேதாம்பிகை தனி சன்னதியில் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். சத்துர்வேத விநாயகர், பைரவர், சனீஸ்வரர், வள்ளி தெய்வானையுடன் முருகன், அணுகை விநாயகர், சுந்தரர், நாவுக்கரசர் மற்றும் நவக்கிரகங்கள் போன்ற பரிவார தெய்வங்களும் இங்குள்ளனர். சிவன் சன்னதிக்கு எதிரேயுள்ள நந்தி சிலை கலைநயத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மீது தட்டும்போது வெண்கல ஓசை எழுகிறது என்பது ஒரு சிறப்பு. கோயிலில் உள்ள கல்வெட்டுகள் முதலாம் பராந்தக சோழன் ஆட்சி காலத்தின் பண்டைய குடவோலை முறையைப் பற்றி குறிப்பிடுகின்றன. திருவிழாக்கள். தர்மேஸ்வரர் திருக்கோயிலில் பல முக்கிய திருவிழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. ஆடிப்பூரம், நவராத்திரி, சிவராத்திரி, அன்னாபிஷேகம் போன்ற முக்கிய திருவிழாக்கள் இங்கு களைகட்டுகின்றன. புரட்டாசி மாத பௌர்ணமியில் அம்பாள் சன்னதியில் நடைபெறும் நிறைமணிக்காட்சி காண்பது சிறப்பு. இது பசி, பட்டினியைப் போக்கி செல்வ வளம் சேர்க்கும் என்பது நம்பிக்கை. மார்கழி திருவாதிரை, விநாயகர் சதுர்த்தி, பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி போன்ற பல விழாக்களும் இங்கு பக்தர்களால் கொண்டாடப்படுகின்றன. அன்னதானம், பூஜை நேரங்கள். விசேஷ நாட்களில் அன்னதானம் நடைபெறுகிறது. கோயிலின் பூஜை நேரங்கள் காலை ஏழு முப்பது முதல் பத்து மணி வரை, மாலை ஆறு முதல் எட்டு மணி வரை. திருவிழா நாட்களில் நேர மாற்றங்கள் இருக்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டம் மணிமங்கலம் கிராமத்தில் தாம்பரத்திலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இக்கோயில் அமைந்துள்ளது. இந்த அரிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தர்மேஸ்வரர் திருக்கோயில் அதன் பழமையான வரலாறு, கட்டிடக்கலை சிறப்பு மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் காரணமாக ஒரு முக்கியமான வழிபாட்டுத் தலமாக விளங்குகிறது. மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு உங்கள் ஆன்மீக ஆலயம் சேனலை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.